இதுவும் கடந்து போகும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, வாழ்வில் நாம் சந்திக்கும் தோல்விகள், ஏமாற்றங்கள், கடினமான தருணங்கள் ஆகியவை நாம் எப்படிப்பட்டவர்கள், பிறர் எப்படிப்பட்டவர்கள், நாம் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை வாழ்க்கை நமக்கு பாடமாக காட்டுகிறது. நாம் நம்பிய மனிதர்கள் எதற்காக நம்மோடு பயணிக்கிறார்கள், நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன என்ற ஆயிரக்கணக்கான கேள்விகளால் நாம் தடுமாறி போய் நிற்கலாம், தனிமைப்படுத்தப்படலாம். சோதனையே வாழ்க்கை என்று இருந்தாலும் கூட இதுவும் கடந்து போகும். எல்லாம் கடந்து போகும். இன்று இருப்பது நாளை இருப்பதில்லை. நாளை கிடைக்கும் என்றாலும் அது இன்று இருப்பதில்லை. எனவே தோல்வியோ வெற்றியோ மகிழ்ச்சியோ துன்பமோ அகந்தையோ ஆணவமோ பழி சொல்லோ பொறாமையோ எல்லாம் ஒரு நாள் கடந்து போகும். எனவே பயப்படாதீர்கள். கடினமான எண்ணத்தோடு வாழ்க்கையை வாழ்ந்து விடாதீர்கள். இருக்கின்ற சூழல் மாறி போகும். எல்லாம் கடந்து போகும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.